கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இஸ்ரவேலின் நடுவில் இருக்கிற தேவன் இந்த மாதம் உங்கள் நடுவில் இருந்து மிகப்பெரிய ரட்சிப்பை உங்களுக்கு கட்டளையிடுவார். இஸ்ரவேல் அவருக்கு மிகவும் பிரியமான ஜனம். அவர்கள் நடுவிலே வாசம் பண்ண விரும்புகிறார். இந்த மாதம் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரிலே கம்பீரமாய் களி கூறுவார் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடந்த மாதம் முழுவதும் மேடுகளை மிதிக்கிற அதிகாரத்தை தந்து அதன் மூலம் வெற்றி சிறக்க பண்ணின கர்த்தர் இந்த மாதம் அவர் நம் நடுவில் இருப்பதால் கிடைக்கும் ஆசீர்வாதங்கள் என்ன என்று வேத வார்த்தைகளை கொண்டு தியானிப்போம். செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி, அவர் நம் நடுவில் இருக்கும்போது கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அவர் நம் நடுவில் இருக்கிறபடியால் இனி தீங்கு நம்மை அணுகுவதில்லை. அவர் எல்லா தீங்குக்கும் முன்னே விலக்கி பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். யோனாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே பார்க்கும்போது, நினிவேயின் ஜனங்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பின போது தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து அவர்கள் மேல் சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். என அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வார்த்தைகள் உங்களை நோக்கி வரும்போது பின்னான நாட்களிலே நீங்கள் வழிவிலகி போன காரியத்திலே கர்த்தருடைய சித்தத்திற்கு உங்களை ஒப்பு கொடுத்து தேவ சித்தத்தை நீங்கள் நிறைவேற்றும் போது உங்கள் மேல் வருகிற எல்லா தீமைகளுக்கும் கர்த்தர் விலக்கி காக்க போதுமானவராயிருக்கிறார்.
நம்முடைய வழிகள் அவருக்கு பிரியமானதாய் மாறட்டும். நாம் திரும்பும் போது நம் நடுவிலே அவர் இருக்கிறவராய் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லா தீங்குக்கும் நம்மை விலக்கி பாதுகாக்கிற கர்த்தராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தி உண்டாக செய்வேன் என்று வாசிக்கிறோம். அவர் நம் நடுவில் இருக்கிறபடியினாலே அவர் நம் தலையை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, யாபேசின் கனவீனத்தை மாற்றி அவன் சகோதரர்கள் மத்தியிலே கனம் உள்ளவனாக மாற்றின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உங்கள் தலைகளையும் உயர்த்தி உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாற்ற அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் நம் நடுவில் இருக்கிறபடியால் இனி உங்கள் வாழ்க்கையிலே தீங்கை காண்பதில்லை, நாம் வெட்கம் அடைவதும் இல்லை. உன்னத கர்த்தர் உங்களோடு இருந்து சகல காரியத்திலும் ஜெயம் எடுக்க, நன்மையின் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலே, எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்களை நடுவில் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களின் சரி கட்டுதலை காண்பேன் என்று தைரியமாய் சொல்லுகிறான். எனக்கு அன்பானவர்களே, தேவாதி தேவன் உங்கள் நடுவில் வரும்போது எந்த வல்லமைகளையும் நாம் ஜெயம் எடுப்பதற்கு, நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவின் சகல வல்லமைகளின் பேரும் நாம் ஜெயம் பெறுவதற்கு நாம் தைரியமாய் சொல்லலாம், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், இனி நான் தீங்கை காண்பதில்லை, அவர் என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாற்றுவார் என்று தைரியமாய் சொல்லுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் முடிசூட்டுவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த புதிய மாதத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த ஐந்து மாதங்கள் எங்களோடு இருந்து வழிநடத்தின தேவன் இந்த ஆறாவது மாதத்தை காண செய்த பெரிய கிருபைகளை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகிறோம். உன்னதரின் கிருபையின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் இந்த மாதத்தில் எங்களுக்கு அற்புதமாய் வழிநடத்தி ஆசீர்வதிப்பேன் என்று எங்கள் நடுவில் வந்து எங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறபடினால நன்றி ஆண்டவரே. கடந்த மாதத்திலே மேடுகளை மிதிக்கிற அதிகாரத்தை தந்து ஜெயம் பெற செய்த கர்த்தர் இந்த மாதத்தில் எங்கள் நடுவில் வந்து வாசம் பண்ணி கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாற்றுவேன் என்று சொல்லி இருக்கிறீர். கர்த்தாவே, இந்த உலகத்திலே உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நாங்கள் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வாழ்வதற்கு கர்த்தர் உதவி செய்வீராக.
எங்களுக்கு விரோதமாக எழும்பி வருகிற சகல மனுஷ வல்லமைகளை எத்தனங்களும் பிசாசின் வாய தந்திரங்களும் எங்களை விட்டு நீக்கி ஜெயம்பர செய்ய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கும் போது உம்முடைய உன்னதரின் கிருபையின் ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில் தொடரட்டும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.